அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஐபிகள் போட்டியிடும் தொகுதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள், அதாவது நூற்றி ஐம்பது நாட்கள் தான் உள்ளது. அதற்குள்ளாக திமுக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி தொகுதி பங்கீடு வரையிலும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதிமுக இதுவரையிலும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கவில்லை. என்டிஏ கூட்டணியை உருவாக்கி இருந்தாலும் கூட அந்த கூட்டணியில் இருந்த ஒரு சில கட்சிகள் வெளியேறிவிட்டார்கள். அதிமுக கூட்டணியில் அதிமுக பாஜகவை தவிர்த்து ஒரு வலிமையான கட்சி இல்லை. அதை சமன் செய்வதற்காக விஜயை தங்களது கூட்டணிக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Vijay இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்தால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார். எனவே ஜனவரி மாதத்திற்கு பின்புதான் கூட்டணி குறித்து பேச முடியும், தற்பொழுது பேச முடியாது என அறிவித்து விட்டார். விஜய்க்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆப்ஷன் அவர் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் என்று கூறப்பட்டு வருகிறது. காரணம், கரூர் பெருந்துயர சம்பவத்தால் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சிக்குண்டுள்ளது. அது பாஜகவால் வளைக்கப்பட்டுள்ளது. பாஜக சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர் என்டிஏ கூட்டணிக்கு செல்ல வேண்டும், இல்லையென்றால் அவர் மீது பல வழக்குகள் பாயலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. Vijay கூட்டணிக்கு செல்வாரா அல்லது தனித்து போட்டியிடுவாரா என்பது அவரது முடிவில் தான் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் தி பிரிண்டர்ஸ் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் Vijay தனித்து போட்டியிடுவதுதான் அவருக்கு சிறந்தது, என்டிஏ கூட்டணியோடு சென்றால் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளின் முடிவுகள் வெளியாகி உள்ளது. இவற்றையும் Vijay கருத்தில் கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழகத்தில் உள்ள விஐபிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எவை என்பதை நாம் காணலாம். முதலாவது தொகுதியாக முதலமைச்சர் mk.stalin போட்டியிடக்கூடிய கொளத்தூர் தொகுதி. முதலமைச்சர் mk.stalin Kolathur தொகுதி. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி எடப்பாடி தொகுதி. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. தமிழகத்தின் மூத்த அமைச்சர் அவை முன்னவர் துரைமுருகன் அவர்கள் காட்பாடி தொகுதி. தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த முன்னாள் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போடிநாயக்கனூர் தொகுதி. congress கட்சியின் தமிழ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திருபெரம்பதூர் தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலி தொகுதி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் இதுவரையிலும் தொகுதியை அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் வி என்ற எழுத்தில் தொடங்கக்கூடிய தொகுதியில் Vijay அவர்கள் போட்டியிடலாம் என கூறப்பட்டு வருகிறது. அது விக்கிரவாண்டி, விருதாச்சலம், வில்லிவாக்கம்,
விளாத்திக்குளம், விருதுநகர், வேடசந்தூர், விளவங்கோடு மற்றும்.
விழுப்புரம் என பல்வேறு தொகுதிகளின் பெயர்கள் அடிபட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seeman அவர்கள் திருவொற்றியூர் தொகுதி. அமமுகவின் தலைவர் ttv தினகரன் ஆண்டிப்பட்டி தொகுதி. அதிமுகவின் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் திண்டுக்கல் தொகுதி. திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே என் நேரு திருச்சி மேற்கு தொகுதி. பசுமை தாயகத்தின் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணியின் மனைவியான சௌமியா பெண்ணாகரம் தொகுதி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் காட்டுமன்னார் கோவில் தொகுதி. கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் திருச்செங்கோடு தொகுதி.
பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவை வடக்கு அல்லது கவுண்டம்பாளையம் தொகுதி, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் திரு ஜவஹிருல்லா பாபநாசம் தொகுதி, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் பண்ருட்டி அல்லது நெய்வேலி தொகுதி, தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விருதாச்சலம் அல்லது பண்ருட்டி தொகுதி, புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி ஒட்டப்பிடாரம் தொகுதி. தற்பொழுது பார்த்த இருபது விஐபிகளின் தொகுதிகளை நாம் பார்த்துள்ளோம். மேலும் வரும் நாட்களில் இருபது இருபது விஐபிகளாக அவரவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளை நாம் காணலாம். நன்றி.